யூடியூபில் அரைகுறை ஆடையுடன் கவர்ச்சி வீடியோக்கள். ஆபாச இணையதளத்தில் ஆடையே இல்லாத அந்தரங்க வீடியோக்கள். பிரபலமான கேரளா ஜோடியின் அட்டகாசம். யூடியூபில் சில்வர் பட்டன் வாங்கியதற்காக குடும்பத்துடன் சந்தோஷமாக வீடியோ வெளியிட்டு சாதாரணமாக இருக்கும் இந்த ஜோடிதான் vaishnavi சருண்ராஜ். அம்மா, அப்பா, குழந்தைகள் என இருக்கும் இந்த ஜோடிதான் பல ஆபாச செயல்களில் ஈடுபட்டு வருகிறது. யூடியூபில் அரைகுறை ஆடையுடன் கவர்ச்சியான வீடியோக்கள் மூலம் பிரபலமானவர்கள்தான் இந்த ஜோடிகள். ஆனால் யூடியூபில் அரைகுறை ஆடையுடன் இருக்கும் இவர்கள் பிரபல ஆபாச தளத்தில் ஆடையே இல்லாமல் இருக்கும் வீடியோக்கள் வைரலாகி வருகிறது. இதன் மூலம் இவர்கள் கோடிகளில் சம்பாதித்து வருகின்றனர். யூடியூபில் வருமானம் அதிகம் வரும் என்றாலும் அதைவிட ஆபாச தளத்தில் அதிக வருமானம் பார்க்கலாம் என்ற ஆசையில் இவர்கள் போடும் இந்த வீடியோக்கள் பலருக்கும் பல கேள்விகளை எழுப்பி வருகிறது. இப்படி யூடியூபில் பிரபலமான ஜோடிகள் ஆபாச தளத்தில் தனது ஆபாச வீடியோக்களை பதிவிட்டு வருவதால் வருங்கால இளைஞர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என பலரும் பயப்பட ஆரம்பித்து விட்டார்கள். இப்படி தவறான முறையில் செல்லும் இளைஞர்களை காப்பாற்ற வேண்டும் என பலரும் அரசிற்கு கோரிக்கை வைத்து வருகின்றனர்.